தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதன் பின் நைன்டிஸ் காலகட்டத்தில் பிரபல கதாநாயகியாக சினிமாவில் கால்பதித்தவர் தான் நடிகை மீனா அவர்கள் மேலும் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய உச்ச நடிகர்களான ரஜினிகாந்த் கமலஹாசன் விஜயகாந்த் அஜித் போன்ற நடிகர்களுடன் நடித்து அசத்தினார் இதைத் தொடர்ந்து சமீப காலமாக சில திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களிலும் மீனா அவர்கள் நடித்து வருவதும் கவனிக்கத்தக்கது அதேபோல் நடிகை மீனாவின் பாணியில் அவரது மகள் நைனிகா தளபதி விஜய் அவர்கள் நடித்த படத்தில் நடித்ததன் மூலம் சினிமாவில் அறிமுகமானார் எதிர்காலத்தில் இவரும் நடிகை மீனா போல் கதாநாயகியாக நடிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நிலையில் சமீப காலமாக ட்ரெண்டிங்கில் இருக்கும் ஹஸ்கி டாக் டான்ஸ் வீடியோவை பலரும் ரீக்ரியேட் செய்து வருகிறார்கள் அதே போல் இந்த ஹஸ்கி டாக் டான்ஸ் வீடியோ இடம்பெற்றுள்ள பாடல் வெடி திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி அவர்களின் இசையில் உருவானதால் விஜய் ஆண்டனி அவர்கள் சமீபத்தில் இந்த ஹஸ்கி டாக் டான்ஸ் ஆடிய வீடியோ இணையத்தில் வைரலானது தற்போது நடிகை மீனாவும் ஹஸ்கி டாக் டான்ஸ் வீடியோவை ரீக்ரியேட் செய்து தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக அதன் கேப்ஷனில் ஹஸ்கி டாக் என ஹேஷ்டேக்கும் செய்ததும் குறிப்பிடத்தக்கது